Hello friends, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இல்லைனா ஒரு டின்னர் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறது. இந்த ரெசிபியை குழந்தைங்க பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியோட பேர் வந்து எக் பரோட்டாங்க. இது வந்து பீஸா மாதிரியே இருக்கும் அப்படியே நம்மளுக்கு. வாங்க இந்த டேஸ்டியான ரெசிபி செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மைதா ஒரு அரை கிலோ எடுத்திருக்கோம். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டோம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை வந்து பிசைஞ்சுக்கலாம். தண்ணியை மொத்தமாக ஊற்றாமல் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மாவு வந்து இது மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவை நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ மாவை வந்து உருட்டிக்கலாம். இப்போ இதுலேருந்து கொஞ்சோண்டு மாவை எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துட்டோம். ரெண்டு விரலையும் வச்சு நல்லா இது மாதிரி ஹோல்ட் கொடுங்க. நல்லா ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா மாவு நம்மளுக்கு தனியாக கட்டாய் வர மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா கட்டாய் வந்திருக்கு. இதை வந்து லைட்டாக உருட்டிட்டு இதை வந்து வச்சுருங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உருண்டையோட சைஸ் எல்லாமே ஈக்குவலாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டைகளும் செஞ்சு வச்சுருக்கோம். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம எடுத்திருக்க அரை கிலோ மாவுக்கு வந்து இருபது உருண்டைகள் கிட்ட வந்திருக்கு. நம்ம எல்லாமே வந்து பெரிய சைஸ் உருண்டைகளாக தான் நம்ம உருட்டி வச்சுருக்கோம். இதே நீங்கள் மீடியம் சைஸாக செஞ்சீங்கன்னா இருபத்தஞ்சு கூட உங்களுக்கு வரும். இப்போ இது மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மேக் பண்ணுறது வந்து பரோட்டா தான் மேக் பண்ண போகிறோம். இது மாதிரி ஆயிலை வந்து ஒவ்வொரு உருண்டையின் மேலும் தனித்தனியாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஆயில் அப்ளை பண்ணிட்டோம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் இதை அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுருங்க. மூடி போட்டு இதை வந்து அப்படியே ஊற வச்சுருங்க. ஊறிட்ட பிறகு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவு நல்லா ஊறி இருக்கு. நீங்கள் ஊற வைக்கிற டைம் வந்து பத்து நிமிஷத்துலேருந்து ஒன் ஹவர் கூட நீங்கள் வைக்கலாம். அவ்வளோதான். மாவு எவ்வளோ சாஃப்டாக நம்மளுக்கு ஊறி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம மாவை எடுத்து உருட்டிக்கலாம். ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. இது மாதிரி கையினாலே அதை நல்லா வந்து அழுத்தம் கொடுங்க. லைட்டாக கையில் இப்படி பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து கட்டையை யூஸ் பண்ணி இதை வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. எவ்வளோ தூரத்துக்கு எலாபரேட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு இதை நல்லா வந்து தேய்ச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம தேய்ச்சிட்டோம். இது மாதிரி இதை வந்து ஓரத்துலலாம் நல்லா இழுத்து விடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு எலாபரேட் ஆகி வருதுன்ட்டு. பரோட்டா செய்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப நேரம்லாம் வந்து தட்டிட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது. இது மாதிரி நீங்கள் ஈஸியாக வந்து உருட்டி சூப்பரான பரோட்டா நீங்கள் செஞ்சிடலாம். இப்போ ஏதாவது ஒரு எஜ்ஜை வந்து பிடிச்சி இது மாதிரி லைட்டாக வந்து தூக்குங்க. இப்போ நாங்கள் எப்படி செய்கிறோமோ இதே மாதிரி செய்யுங்க.
இப்போ பாருங்கள், மொத்தமும் ஒரு கோர்வையாக நம்மளுக்கு இருக்குது. இப்போ இதை வந்து உருட்டிக்கலாம். இப்போ நம்ம செய்கிற மாதிரியே செஞ்சுக்கலாம். மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்றதுக்கு காரணம் வந்து அதில் வர பபிள்ஸுங்க. இதில் பாருங்கள், நல்லா பபுள் வந்திருக்கு. மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம உருட்டி வச்சுருக்கோம். இதே மாதிரி எல்லாத்தையுமே உருட்டி வச்சுருக்கோம். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இதை நம்ம செஞ்சிடலாம். இனிமேல் டேஸ்டியான பரோட்டா சாப்பிட்றதுக்காக நீங்கள் கடைக்கு போகணும்னு அவசியமே கிடையாது. வீட்டிலேயே ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். இதில் நம்ம பேக்கிங் சோடா ஆட் பண்ணாதனால பரோட்டா ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். கிச்சன் செல்ஃபை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கிறதுலேருந்து ஒரு மாவு எடுத்திருக்கோம். இப்போ இதை வந்து லைட்டாக இது மாதிரி நல்லா வந்து அழுத்தம் கொடுங்க. கையினாலே வந்து இதை வந்து ப்ரெஸ் கொடுக்கலாம். நீங்கள் வந்து கட்டையை யூஸ் பண்ணி இதை தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், இதை நம்ம எலாபரேட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம செய்யலாம். சைஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மீடியம் சைஸ்க்கு நீங்கள் செஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம நாலு முட்டை எடுத்திருக்கோம். நாலு முட்டையும் வந்து பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிட்டோம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். முட்டைக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறோம். முட்டை நல்லா ஸ்பைஸியாக இருக்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து பேனில் தான் செய்ய போகிறோம். பேனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் பரோட்டாவை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து இதை திருப்பி போட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்தா போதும். பரோட்டாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடியும் பின்னாடியும் வேக விடணும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு இதில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க கேரட் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது, கொஞ்சமாக தூவி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இது மேலே லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லியோடு நீங்கள் புதினா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம முட்டையில் வந்து பெப்பர் தூள் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால காரம் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க முட்டையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கோங்க. பரோட்டா நல்லா கவர் ஆகிற மாதிரி முட்டையை வந்து நல்லா சுற்றி ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை நம்ம ஊற்றிட்டோம். அப்படியே இதை வேக வைக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் இதை வந்து வேக வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து திருப்பி போட்டுடலாம். பொறுமையாக இது மாதிரி திருப்புங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு வந்து எக் பரோட்டா ரெடி ஆகிட்டு இருக்கு. பாருங்கள், இப்போ நம்ம இதை திருப்பியாச்சு. ஃபஸ்ட்டு செஞ்ச அதே ப்ரொசீஜர் தான் இப்போயும் செய்ய போகிறோம். கேரட் தூவிட்டோம். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியும் பச்சை மிளகாயும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது நீங்கள் குழந்தைங்களுக்கு செய்யும் போது பச்சை மிளகாய் சேர்க்காம செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம முட்டையை வந்து இது மேலே ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி ஊற்றிக்கோங்க.
இப்போ கொஞ்சோண்டு ஓரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நம்ம திருப்பி போடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும் நம்மளுக்கு. திருப்பி போட்டு இதை வந்து வேக வைங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு வந்து திருப்பி போடுறதுக்கும் வருது. இப்போ பாருங்கள், முட்டை நல்லா வெந்துருச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெம்மியான எக் பரோட்டா நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம சர்வ் பண்ணலாம். இதை நீங்கள் குழந்தைங்களுக்குலாம் சும்மாவே கொடுக்கலாம், ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து சென்னா கூட அவசியம் கிடையாது. இப்போ நம்ம வந்து இதை சர்வ் பண்ணியிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பர் அண்ட் டேஸ்டியான எக் பரோட்டா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் கொஞ்சோண்டு சீஸ் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா போதும், இந்த பரோட்டா அப்படியே வந்து நம்மளுக்கு பீஸா டேஸ்ட் வரும். இப்படி நீங்கள் செஞ்சு கொடுத்தாவே குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரே ஒரு வாட்டி பரோட்டாவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பாருங்கள் எல்லாருமே இதை தான் கேட்பாங்க. இந்த பரோட்டா பார்க்குறதுக்கு வந்து பீஸா மாதிரியே இருக்குங்க. ஒரு பரோட்டா கொடுத்தீங்கன்னாவே போதும், நல்ல ஸ்டமக் ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ உங்களுக்கு இதை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதோட டெக்ஸ்சரே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை கட் பண்ணியாச்சு. நல்ல லேயர்டாகவும் நல்லா கனமாகவும் இருக்குது பாருங்கள் நம்மளுக்கு. இந்த பரோட்டாவுக்கு குழம்பு தேவையில்லை, இதை அப்படியே சாப்பிட்லாம். வேணும்னா கொஞ்சோண்டு டொமேட்டோ சாஸ் வச்சு இதை சர்வ் பண்ணலாம். இதில் நம்ம காயெல்லாம் ஆட் பண்ணியிருக்கலாம், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பர் அண்ட் டேஸ்டியான எக் பரோட்டா நம்ம டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ணியிருக்கோம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த பரோட்டா பிடிக்கும். இதில் நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான்.
இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போ அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Bye friends, thank you for வாட்சிங்.